Chennai பெரம்பூரில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவரும் வழக்கறிஞருமான Armstrong வெட்டி படுகொலை செய்யப்பட்டது தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கும் வழக்கறிஞர் Armstrong தலித் சமுதாயத்தின் பல்வேறு பிரச்சனைகளுக்காக போராடி வந்தவர். அந்த சமுதாயத்துக்காக போராட நிறைய வழக்கறிஞர்கள் வர வேண்டும் என்று தொடர்ந்து பலரை வழக்கறிஞர்களாக ஆக்கியவர். பரபரப்பான நபராகவே அறியப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் மரணமும் பெரும் பரபரப்பான சம்பவமாகவே நடந்திருக்கிறது. இன்று மாலை 7 மணி அளவில் சென்னை பெரம்பூர் சடையப்பன் தெருவில் உள்ள தனது வீட்டருகே நின்று கொண்டிருந்தார் Armstrong. அப்போது அந்த வழியே இருசக்கர வாகனங்களில் வந்த 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டியது. உயிரை காப்பாற்றிக் கொள்ள தப்பித்து ஓடிய ஆம்ஸ்ட்ராங்கை விடாமல் வெட்டி சிதைத்து விட்டு தப்பிச் சென்றது அந்த கும்பல். உயிருக்கு போராடிய Armstrong அவசர அவசரமாக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஆனால் கடுமையான வெட்டுக்காயங்கள் அதிகமாக இருந்ததால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் Armstrong. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவங்கள் சட்டம் ஒழுங்குக்கு சவால் விடும் வகையில் அமைந்த நிலையில் அந்த விவகாரம் ஓயும் முன்னே சென்னையில் அரசியல் கட்சியின் மாநில தலைவர் தெருவிலேயே வைத்து வெட்டி கொல்லப்பட்டிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தலித் கட்சியின் மாநில தலைவர் என்பது கூடுதல் விவாதத்தை கிளப்பியுள்ளது. அப்பல்லோ மருத்துவமனையில் Armstrong உயிரிழந்த நிலையில் உடனடியாக அவரது உடலை போஸ்ட்மார்ட்டத்துக்காக சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு எடுத்து சென்றனர் போலீசார். ராஜீவ்காந்தி மருத்துவமனை வாசல் முழுதும் போலீசார் குவிக்கப்பட்டனர். அதேபோல பெரம்பூர், செம்பியம் உள்ளிட்ட வடசென்னை பகுதிகளிலும் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐஜி திரு அஸ்ரா கார்க் தலைமையில் தனிப்படை போலீசார் அமைக்கப்பட்டு சம்பவ இடத்தின் சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. Armstrong மீது ஏற்கனவே வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் அவருக்கு இருந்த முன்விரோதம் பற்றியும் விசாரணை வேகம் எடுத்திருக்கிறது. இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தது யார் என போலீஸ் வட்டாரங்களில் விசாரித்தோம். ஆம்ஸ்ட்ராங்குக்கு முன் விரோதங்கள் தொடர்ந்து இருந்தாலும் லேட்டஸ்டாக அவர் மீது கோபத்தில் இருந்தது யார் என்ற கோணத்தில் விசாரித்தது போலீஸ். அப்போதுதான் ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கிறது. வேலூர் மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள புன்னை கிராமத்தை சேர்ந்தவர் ரவுடி சுரேஷ். இவர் மீது 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. காஞ்சி சங்கரராமன், ரவுடி ராதாகிருஷ்ணன், சின்னா மற்றும் வழக்கறிஞர் பகத்சிங் கொலை என கொலை வழக்குகளும் மேலும் வழிப்பறி வழக்குகளும் இவர் மீது உள்ளன. 8 முறை குண்டர் சட்டத்திலும் கைது செய்யப்பட்டார். தமிழகத்தை தாண்டி ஆந்திராவிலும் இவர் மீது வழக்குகள் உள்ளன. இந்நிலையில் கடந்த 2023 ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஒரு வழக்கு தொடர்பாக ஆற்காடு சுரேஷ் தனது வழக்கறிஞருடன் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு புளியந்தோப்பு மாதவன் உட்பட சில நண்பர்களுடன் மெரினாவை அடுத்த பட்டினப்பாக்கம் கடற்கரைக்கு சென்றார். பட்டினப்பாக்கத்தில் மணல் பரப்பில் அமர்ந்து மாதவனுடன் மது அருந்தி கொண்டிருந்தார். அப்போது காரில் வந்த மர்ம கும்பல் ஒன்று ஆற்காடு சுரேஷையும் மாதவனையும் வெட்டிவிட்டு தப்பிச் சென்றது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த ஆற்காடு சுரேஷ் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கில் அதிமுக பிரமுகர் ஜோகன் கென்னடி உட்பட 11 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த கொலை சம்பவத்தின் முக்கிய சாட்சியாக இருந்த மாதவனையும் அந்த கும்பல் ஆற்காடு சுரேஷை கொலை செய்த 5 மாதங்களில், அதாவது கடந்த ஜனவரி மாதம் கொலை செய்தது. ஆற்காடு சுரேஷ் கொலை பின்னணியில் ஆருத்ரா கோல்டு நிறுவன மோசடி விவகாரம் இருப்பது விசாரணையில் தெரியவந்தது. ஆற்காடு சுரேஷ் அந்நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறார். ஆனால் ஆருத்ரா கோல்டு பண மோசடியில் பாதிக்கப்பட்ட சிலருக்கு ஆற்காடு சுரேஷ் அந்நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறார். ஆனால் ஆருத்ரா கோல்டு பண மோசடியில் பாதிக்கப்பட்ட சிலருக்கு தற்போது கொலை செய்யப்பட்ட Armstrong பணத்தை மீட்டு கொடுத்திருக்கிறார். அந்த சமயத்தில் தான் பட்டினப்பாக்கத்தில் வைத்து ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதன் பின்னால் Armstrong மீது சந்தேகப்பட்டு சுரேஷ் தரப்பினர் கடும் கோபம் கொண்டனர். ஆற்காடு சுரேஷின் தம்பி மற்றும் அவரது ஆதரவாளர்கள் Armstrong ஐ தொடர்ந்து கண்காணித்தும் வந்துள்ளனர். இந்நிலையில்தான் இன்று மாலை இருள் சூழ்ந்த நிலையில் பெரம்பூரில் Armstrong ஐ வீட்டருகே வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார். பட்டினப்பாக்கம் கொலைக்கு பழி தீர்க்கத்தான் பெரம்பூரில் வைத்து Armstrong கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்கிறார்கள் விசாரணை அதிகாரிகள். மின்னம்பலம் செய்திகளுக்காக வணங்காமுடி மற்றும் பிரியா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.